ஹாய் கைஸ், எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஏழு. கொடுக்கப்பட்ட காரணி பிரித்தலில் எம் மற்றும் என் என்ற எண்களை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளான கணக்கு தான், ஒன்றுமே இல்லை. எம் இங்கே இருக்குது, என் இங்கே இருக்குது, அந்த வேல்யூஸ் தான் கண்டுபிடிக்கணும். இப்போ இது எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே கடைசியில் இருக்குது பார்த்தீங்களா காரணி, அந்த ரெண்டு காரணிகளோட பெருக்கல் பலன் தான் மேலே வந்திருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு காரணிகளோட பெருக்கல் பலன் தான் இங்கே வரும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு நம்பரோட பெருக்கல் பலன் தான் இங்கே வரும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு நம்பரோட பெருக்கல் பலன் தான் இங்கே வரும். இப்போ இங்கேருந்து ஆரம்பிச்சிருவோமா? இங்கே என்ன நம்பர் இருக்குது? அஞ்சு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. அஞ்சு ரெண்டையும் பெருக்கினா எவ்வளோ? பத்து. பத்து வந்துச்சுங்களா? இப்போ இந்த இடத்துல என்ன இருக்குது? ரெண்டு, அஞ்சு பத்து, ரெண்டு பெருக்குனா எவ்வளோ வருது? ஐம்பது. அதாவது என் இருக்கிற இடத்துல ஐம்பது வந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த மூணு ஐம்பது பெருக்குனா எவ்வளோ வருது? நூற்றி ஐம்பது. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு இன்ட்டு நூற்றம்பது பெருக்குனா எவ்வளோ வருது? முந்நூறு. அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சுச்சு. எம்மோட மதிப்பு அவங்க கேள்வியாக தான் கேட்டிருக்காங்க. எம் மதிப்பு முந்நூறு, என் மதிப்பு ஐம்பது. That's all.